இந்த வாரம் இந்த கோவில் பகுதியில் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் காயாமொழி அருகில் உள்ள குதிரைமொழி Therikkudiyiruppu கிராமத்தில் அமைந்துள்ள கற்குவேல் அய்யனார் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் அமைந்துள்ள பகுதி முறம் போன்ற அமைப்பில் இருக்கும். இதன் தல வரலாறு இந்த பின்னணியில்தான் அமைந்துள்ளது. இந்த தலம் ஏன் முறம் போன்ற அமைப்பில் உள்ளது மற்றும் இந்த கோவிலின் சிறப்பு திருவிழாவான கள்ளர் வெட்டு திருவிழா பற்றியும் இந்த கோவில் அர்ச்சகர் முருகனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வேறு எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா, நம்ம கற்குவேல் அய்யனார் கோயிலில் நடக்கிற கள்ளர் வெட்டு திருவிழா. கள்ளர் வெட்டு திருவிழா அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் திருடர்களை வந்து ஐயனார் அழிச்சிருக்கிறார். அழித்து திருடரை கொல்றார். அதனால் அந்த நாளை வந்து வருஷந்தோறும் நம்ம கோயிலில் கார்த்திகை 30வது நாள் அன்னைக்கு வந்து கள்ளர் வெட்டு திருவிழா, இதுதான் மிக சிறப்பான ஒரு திருவிழா. அன்னைக்கு வந்து நம்ம சுற்று வட்டாரம் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருந்து மக்கள் வந்து நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அந்த கள்ளர் வெட்டு திருவிழா அப்படிங்கிறது வந்து ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, அதாவது அந்த காலத்தில் வந்து திருடர்கள் வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருக்காங்க திருடர்கள். அப்போது வந்து கோயிலேருந்து திருடிட்டு போனதாக ஒரு இது நம்ம சொல் வழியாக கேட்டிருக்கோம். கோயிலேருந்து திருடிட்டு போகிறாங்க. அப்போது வந்து ஐயனார் வந்து உத்தரவு போடுறாரு. பன்னிராஜா, இன்னும் தளவாய் மாடன், ஐவராஜா, இவங்க கிட்ட தான் இவங்களுக்கு உத்தரவு போடுறாரு. அதை போய் பாரு என்னன்னு பண்ணு அப்படிங்கிறம்போது முன்னடியான் இவங்கெல்லாம் போகிறாங்க. போய் அவரை வந்து பிடிச்சிடுறாங்க. திருடனை பிடிச்சி இது பண்ணுறாங்க.
திருடன்.
அப்போ வந்து அவரை வந்து சிரசேதம் பண்ணுறாங்க, தலையை வெட்டிடுறாங்க. அதை வந்து சொல்லும்போது அந்த நாளை வந்து நம்ம வருடந்தோறும் கள்ளர் வெட்டு திருவிழா அதை நினைவாக அதே நாளை இங்கே வந்து எவ்வளோ இது நடந்தாலும் ஒரு திருட்டு கூட இங்கே நடக்காது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த அந்த நாளை வந்து கார்த்திகை 30வது நாள். இப்போ கார்த்திகை 29 முடிஞ்சது அப்படின்னா மார்கழி 1 ஆகிடும் அந்த திருவிழா நடக்கிற நாள். மார்கழி 1ல் கள்ளர் வெட்டு திருவிழா நடக்கும். இல்லையா கார்த்திகை 30 நாள் தான் இருக்கா, கார்த்திகை 30வது நாள் அன்னைக்கு அந்த திருவிழா நடக்கும். அன்னைக்கு வந்து உள்ள கோயில் உள்ள வந்து இளநீரை மேலே மட்டும் கொஞ்சமாக சீவிட்டு அதில் கட்டியாக குங்குமத்தை நல்லா தடவி, ஏன்னா அந்த ரத்தம் இது வரணுங்கிறது மாதிரி குங்குமத்தை தடவி சாமி முன்னாடி வச்சுருவோம், ஐயனார் முன்னாடி வச்சுட்டு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு போல் சாமிகிட்ட இருந்து உத்தரவு வாங்கி அதை வெளியில் எடுத்துகிட்டு வருவோம் இளநீரை. அதுக்கு முன்னாடி இங்கே என்ன நடக்கும்னா, கள்ளர் சாமி ஆடி வருவார் ஒருத்தருக்கு, அவங்க பரம்பரையாக வராங்க. கள்ளர் சாமி ஆடி வருவார். அவரை வந்து திருடுற மாதிரி ஒரு பாவனை பண்ணுவாங்க. இங்கே இருந்து எல்லா கடைகள்லையும் பொருட்களை எடுக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. எடுத்துகிட்டு வந்த பின்ன ஒரு பங்கை வில்லுப்பாட்டு படிக்கிறவங்க பூசாரிகளுக்கு அவங்களுக்கு கொடுத்துருவாரு. மிச்சத்தை அவர் வச்சுக்கிறவாரு, மேலக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் திருடனை வந்து வெட்டுறதுக்காக தேரிக்கு கூட தேரி மணலுக்கு அங்கே மேட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு வன்னியராஜா, ஐவராஜா இவங்கெல்லாம் சாமி முன்னாடியே எல்லாரும் சாமி ஆடி வருவாங்க. வந்து அவர்கிட்ட அவர் கைத்தலை கட்டி கொண்டு போகிறோம். அது கயிறும் நான் உள்ளேருந்து கொடுப்போம். அவரை கட்டி தேரி கொண்டு போவாங்க. அடுத்தாப்புல பூசாரிகள்லாம் வந்து அந்த இளநீரை திருடனா பாய்கிற இளநீரை கொண்டு போய் பின்னால் கொண்டு போவோம். தேரிக்கு போன உடனே இளநீரை தரையில் வச்சுட்டு அதுக்கு கயிறால் கட்டிடுவோம். கயிறை கட்டி ஒரு ஆள் பிடிச்சிக்கிற மாதிரி, சாமியை பிடிச்சிக்கிற மாதிரி, திருடனை வெட்ட போகிற மாதிரி. அடுத்தது வன்னியராஜா வந்து தான் அருவாளை வச்சு வெட்டிடுவார். வெட்டினோடனே அந்த இடத்துல உள்ள மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்காக பக்தர்கள் எல்லாரும் போட்டி போட்டு வருவாங்க. அந்த இடத்துல உடனே எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான். ஆர்வத்தில் வருவோம், லட்சக்கணக்கில் மக்கள் வருவாங்க. அதுதான் அந்த திருவிழாவுடைய சிறப்பு.
இந்த மண் வந்து எதுக்காக எடுத்துட்டு போவாங்க?
மண்ணை எடுத்து கொண்டு போய் நம்ம வீடுகளில் வச்சா எல்லாம் பெருகுங்கிறது ஐதீகம். சொன்ன மாதிரி அந்த விருத்தி அடையும். அதனால் அவங்க பணம் இருக்குது, பணம் வரணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். பணம் கொஞ்சம் பீரோவில் கொஞ்சம் ஒரு துணியில், மஞ்சள் துணியிலே அதிலே முடிச்சு வச்சுருவாங்க. அவங்களுக்கு பெருகுது. அது மாதிரி வீடு கட்டும்போது அந்த மண்ணை கொஞ்சம் போடுவாங்க. அது மாதிரி விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் மண்ணள்ளி தூவிடுவாங்க. அன்னைக்கும் தினந்தோறும் வந்து அன்னைக்கு எடுக்க முடியாதவங்க கூட சாமியை நினச்சி சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க.
கற்குவேல் அய்யனார் கோவில் இங்கு அமைந்த வரலாறு பற்றி கேட்டோம்.
அந்த காலத்தில் ஒரு ராஜா இருந்திருக்கிறார். அது வந்து இவங்க ரணசூர பாண்டியன் அப்படின்னு ஒரு பேரை போட்டிருக்காங்க. இப்போ மந்திரியா வந்து நம்ம ஐயனார் இருந்தார், அதுங்கிறது தான் உண்மை. அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, அந்த ஒரு தடாகம் மாதிரின்னா அதிசய கனிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும், பழம் பழுத்து விழும், அது சாப்பிட்டா நல்லது அப்படின்னு மன்னருக்கு மட்டும்தான் அதை கொடுக்குற மாதிரி வச்சுருந்துருக்காங்க. அந்த ஊரில் ஒரு அம்மா வந்து விதவை பெண்ணாக இருக்காங்க. அவங்க அந்த காலத்தில் காலையில் விடியதுக்கு முன்னாடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துருவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருந்திருக்காங்க. அப்போ போய் வழக்கம் போல் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வரும்போது அந்த பழம் வந்து அந்த தண்ணியில் கிடந்திருக்கு. அப்போ இந்த அம்மா குடத்துல எடுக்கும்போது உள்ளே போயிட்டு அவங்க வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இவர் அன்னைக்கு காவல்லாம் போட்டிருக்காங்க. ஆனாலும் காவல் போட்டு காவலை மீறி போயிடுச்சு. அது மறுநாள் பழத்தை காணுமே அப்படின்ட்டு தேடி ஊரெல்லாம் தேடுறாங்க. எங்கெங்கே இருக்க தேடுங்க அப்படின்னு மன்னர் வந்து சொல்லும்போது எல்லா இடமும் தேடும்போது இந்த அம்மா வீட்டை தவிர எல்லாம் தேடுறாங்க. ஒரு ஒரு இவங்க மேலே சந்தேகப்பட மாட்டேங்காங்க. ஆனாலும் கடைசியில் வேற வழி இல்லைன்னு போய் பார்க்கும்போது இங்கே இருந்தோடனே அந்த அம்மாவை கொண்டு போய் மன்னர் முன்னாடி நிப்பாட்டிடுறாங்க. இந்த அம்மா தான் அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா எனக்கு தெரியாது, ஏன் எனக்கு தெரியாமல் வந்துருச்சு, இல்லை நீ திட்டம் போட்டு எடுத்துருக்கீங்க, இதில் சக்தி இருக்குது அப்படின்னு பண்ணுறாங்க. அவர் கடைசியில் ஐயனாரும் பண்ணுறாரு. ஐயனார் என்ன சொல்கிறாரு, அவர் நீங்கள் மண்ணா அதை விசாரிக்காமல் செய்யக்கூடாது, அந்த அம்மா நியாயமாக தான் தெரியுது, தெரியாமல் தான் போயிருக்கணும். அப்போ இல்லை, அவர் அவங்க அந்த கால சட்டப்படி என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த அம்மாவை கொஞ்சம் இது பண்ணி அசிங்கப்படுத்தி அந்த இது பண்ணி நெருப்பு சூளையில் வச்சு இந்த சுண்ணாம்பு சொல்லாம்பாங்களா அந்த மாதிரி வச்சு கொளுத்திருங்கன்றது அப்போ உள்ள தண்டனைகள் பண்ணியிருக்கனோட.
இவர் ஐயனார் எவ்வளோ தடுக்கிறாரு.
ம்.
இல்லை இப்பவும் அவர் அதனால தான் நீதிமான்ங்கிறது தான் ஐயனார்.
ம்.
மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐயனார் குதிரையில் இருப்பாங்க வெளியில்.
ம்.
இங்கே மட்டும் ஐயனார் உள்ளே உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு என்ன அப்படின்னா அவர் குதிரையை விட்டுட்டு வாராரு, உள்ளே வந்து உட்கார்றாரு.
ம். ம்.
அப்படியே ஒரு இது காட்சி. அவர் எங்கே இப்போ யார் வந்து கேட்டாலும் நியாயமாக நடக்கும்.
ம்.
நான் சில நாள் இருக்கும்போது வந்து சார் இப்படி கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது, ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயனார்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கும்போது சொல்லுவேன், நியாயமாக இருந்தால் ஜெயிக்கும், உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் ஜெயிக்க முடியும்.
ஆ. ஆமா.
அவர் உட்காந்துருக்காரு, அவர் நீதி சொல்கிறோம்.
ம். ம்.
அது மாதிரி அந்த அம்மா வந்து இது பண்ணுறாங்க.
ம்.
அதை மீறி அவர் தண்டனை கொடுத்துட்றாரு.
ம்.
கொடுக்கும்போது அந்த அம்மா ஒரு சாபம் போடுது.
ம்.
அதாவது ஐயனார் இருக்கிற இடம் மட்டும்
ம்.
நல்லா இருக்கணும், மற்ற இடம்லாம் மண் மாதிரி பொழியட்டும்ன்ட்டு அவங்க இந்த தேரி மண் வந்ததுக்குரிய கதை அது.
ம். ம்.
வேற எங்கேயுமே இது இருக்காதுங்கும் போது தேரி மண் மாதிரி பொழியட்டும் அப்படின்னு அவங்க சாபம் போட்டோம்னா அது நடந்துருது, பழிச்சிருது.
ம்.
இவர் இருக்கிற இடம் மட்டும் தப்பிக்குது.
ம்.
அதனால அவர் அப்படி காலப்போக்கில் அவர் என்ன ஆகிறாரு, அந்த வெயில் எல்லாமே அந்த வெப்பம் எல்லாமே இது பண்ணும்போது அவர் வந்து சாமியினுடைய அவதாரம் தான் ஐயனார்னா, அந்த ஐயப்பனுடைய அவதாரம் தான், எல்லாருமே ஒன்று தான்.
ம். ம்.
அப்போ அவர் என்ன செய்றாரு, கற்கோ மரத்துக்குள்ளே மறைஞ்சிடுறாரு. மறைஞ்ச உடனே கொஞ்ச நாள் ஆகுது, காலம் ரொம்ப போயிடுது. ரொம்ப காலம் ஆன பிறகு இதெல்லாம் காடாக தான் கிடக்கும். அப்போ வந்து ஆடு மேய்க்கிறவங்க இவங்க தான் வருவாங்க. அவங்க அப்படியே தினமும் அங்கே போயிட்டே இருந்திருக்காங்க. இந்த மரத்துக்குடைய வேர் வந்து அப்படியே நீண்டு நிற்கிது. இவங்க போகும்போதெல்லாம் தட்டி தட்டி விழுறாங்க, 2-3 தடவை ஒவ்வொரு நாளும்.
ம்.
அப்போ அவர் நாளைக்கு வெட்டிட வேண்டியது அந்த வேரை அப்படின்ட்டு போகிறாரு. வெட்டும்போது ரத்தமாக வருது. அந்த வேரை வெட்டும்போது ரத்தமாக வருது.
ம்.
உடனே அவர் பயப்படுறாரு, என்ன அப்படி அதிசயமா இருக்கு. உடனே அந்த இடத்துல அவங்களுக்கு அருள் வருது. அருள் வந்து கூட வந்திருக்க ஆள்கிட்ட சொல்கிறாரு, நான் தான் ஐயனார், நான் இந்த இடத்துல இருந்தேன், எனக்கு கோயில் இருக்கு, ஒரு காடாக தானே இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க அந்த நேரத்தில் ஒரு என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு பனை ஓலையோ எதையோ வச்சு ஒரு சின்ன குடிசை மாதிரி ஏதோ போட்டு அந்த சாமிக்கு.
ம்.
இல்லை, அந்த அம்மா வந்து கொடுக்குற சாபத்தில் அது ஒரு வார்த்தை வரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயனாருக்கு முரமளவு இடம்னு சொல்கிறாங்க.
சொல்லுங்க. ஆ.
முரம்ங்கிறது நம்ம சொலவு சொலவு. இப்போ ஐயனார் கோயில் இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா அந்த சேப்பு பார்த்தீங்கன்னா முறம் மாதிரியே இந்த பக்கம் அகலமாகவும் நம்ம வாசல் போக போக இப்படி ஒடுக்கமாகவும்
முறம் மாதிரி குறுகி இருக்கும். மொர அளவு இடம் விட்டு மீதி எல்லாம் தெரியா இருக்கணும்னா.
மண்ணாகட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த அம்மா.
ஆ.
அதனால அந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா முறம் மாதிரியே தான். அந்த முன்பக்கம் நம்ம கோயில் வாசல் வந்து ஒடுக்கமாகவும் போக போக அகலமாகவும் வந்து.
ஆ.
ஆமாம், அதான்.
இங்கிருந்து நாங்கள் விடைபெறுறோம். மீண்டும் மற்றும் ஒரு கோவிலோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.